முத்துக்குமாரசாமி அவர்கள் கருத்துரை, தங்களுடைய பின்னூட்ட கருத்துரையை வழங்க வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே கலைமாமணி ஏர்வாடி ஐயாறினுடைய திருக்கரங்களால் இன்று துவங்கி வைக்கப்பட்டிருக்கும் அண்ணாநகர் அருந்தமிழ் பேரவை, அந்த பேரவையினுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கக்கூடிய கவிஞர் மறத்தமிழன் அவர்களுக்கும்
ராஜரத்னம் ஐயா.
திரு தமிழ் திரு திரு ராசரத்னம் ஐயா அவர்களுக்கும், கவிஞர் இரா சிவராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும், கவிஞர் முயற்சி முருகேசன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அங்கே பாருங்க ஐயா.
அவர்களுடைய பயணம் இன்றிலிருந்து துவங்குகின்றது. இது வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதில் என்னுடைய வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஐயா தமிழ்வேந்தன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கே உரித்தான தனித்திறமை மிக்க ஒரு விடயம் திணைகளால் அமையப்பட்ட ஒரு நாடு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற இந்த 5 திணைகளையும் கொண்ட ஒரே இடம் நம்முடைய தமிழ்நாடு என்ற ஒரு விடயம். அதில் முல்லைத்திணையினுடைய விடயத்தை எடுத்து அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு விடயமும் நமக்கு ஒரு ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதற்கு ஐயாவிற்கு என்னுடைய வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஐயா,
என்ன ஏற்கனவே அவருடைய ஆய்ந்த தலைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது.
ஐயாவுடைய தலைப்பே வித்தியாசமா இருக்கு.
ரொம்ப அருமையான ஒரு சொற்பொழிவு. இது போன்ற அறிஞர்களுடைய சொற்பொழிவை கேட்பதற்காகவே தான் நான் இந்த இடத்தையே எடுக்கிறேன். சும்மா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால மட்டும் நமக்கு ஒரு பயன் இருக்க போவதில்லை. இன்றைக்கி இதற்கான ஒரு பதிவு இல்லை என்றால் இப்படி ஒரு விடயத்தை பேசப்பட்டது என்பது இந்த உலகத்துக்கு தெரியாமலே போய்விடும். அது இருந்து விடக்கூடாது என்பதற்காகவே தான் இந்த விடயத்தை எடுத்துக்கொண்டேன். என்னுடைய வேறு சில விடயங்களை விட்டுவிட்டு அதுக்கப்புறம் மரத்தமிழ் ஐயா தொடர்ந்து ஏறக்குறைய கம்பராமாயணத்தை தொடர் சொற்பொழிவாக நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதும் அதனுடைய சுந்தரகாண்டத்தினுடைய இறுதி நிகழ்வாக இன்று அதனுடைய விடயத்தை சொல்லியிருக்கிறார். ரொம்ப அருமையானது. கம்பராமாயணத்தினுடைய கவிதை கூறுகளை எல்லாம் எடுத்து நமக்கு தெளிவாக உரைத்த விதம் மிக அருமையாக இருந்தது. சரி, அப்போ நம்மளும் ஏதோ ராமாயணத்தில் என்ன எழுதியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்கு இல்லையா? என்னுடைய ஒரு நூலினுடைய பெயர் ராமாயணத்தை நானும் ஒரு நூலாக எழுதியிருக்கிறேன். அதனுடைய தலைப்பு நிலம் அகழ புத்து நிலம் அகல புதைந்த பாவை என்பது அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. நிலத்தை அகழ்ந்ததால் கிடைத்தவள் சீதை, பின்னர் கடைசியில் நிலம் அகழ்ந்ததால் புதைந்தவள் சீதை என்பதுதான் அந்த புத்தகத்தினுடைய நூலினுடைய தலைப்பு. அந்த நூலினுடைய ஒரு விடயமாகத்தான் இந்த பாடல். இதை சொல்வதற்கு அனுமதி உண்டா? நேரம் முடிகிறதா? இது அனுமனுக்கு ஒரே ஒருத்தர் தான் கடவுள், அது ராமன் மட்டும்தான். அவன் ராமனை மட்டுமே தன்னுடைய கடவுளாக ஏற்றுக்கொண்டு அவன் வாழ்ந்து வந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு இடத்தில் தெரிகின்றது, நமக்குத்தான் ராமன் கடவுள், ஆனால் ராமனுக்கு வேறொருவன் கடவுளாக இருக்கின்றான் என்பது. அவன் இலங்கைக்கு செல்வதற்கு முன்னால் அவன் சிவனுக்கு வழிபட்டு, லிங்கத்திற்கு வழிபட்டு விட்டு அங்கு சென்றான். அங்கு போர் முடிந்த பிறகும் அந்த பிரம்மதோஷம் போக நீங்க வேண்டும் என்பதற்காக சீதையை வைத்து ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து, ராமேஸ்வரத்தில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அந்த விடயத்தை இதை தோஷத்தை போக்கிக் கொண்டான் என்பதும் ஒரு இது. அது அந்த இடத்தில் ஒரு சிறிய வரலாறு ஒன்று இருக்கின்றது. அது வரலாறு பூர்வமாக அது இல்லாவிட்டாலும் அந்த ஒரு கருத்து. அப்படி அங்கு திரும்பிய அந்த ராமன் அனுமனிடம் போய் சிவலிங்கத்தை எடுத்து வர சொல்கிறான். அப்பா இங்கே ஒரு இடத்துல பூஜை செய்ய வேண்டியிருக்கு, போய் சிவலிங்கத்தை எடுத்து வான்னு. அப்புறம் காசிக்கு மறுபடியும் பறந்து சென்று விடுகிறான். வருவதற்கு காலதாமதம் ஆகிறது என்ற நிலை ஏற்படும் பொழுது மணலால் ஒரு விடயத்தை நீ செய்து விடு என்று சீதைக்கு அவர் சொல்கிறார். சீதை வந்து மணலால் ஒரு லிங்கத்தை தூக்கி வைக்க அதற்கான பூஜைகள் ஆரம்பமாகும் பொழுது அந்த லிங்கத்தை எடுத்து வந்து விடுகின்றார் அனுமன். வந்தவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஏன்னால் அவன் கையில் காசிலிங்கம் இருக்கின்றது. அன்னையார் வந்து அந்த ராமேஸ்வரத்தில் மணலான ஒரு லிங்கத்தை செய்து விட்டார். இதை என்ன செய்வதுங்கும் போது ராமனுக்கு புரிந்துவிட்டது அனுமனினுடைய நிலை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மணலால் செய்யப்பட்ட இந்த லிங்கத்தை நகர்த்தி வைத்து நீ உன்னுடைய லிங்கத்தை வைத்துவிடு, நாம் அதற்கு பூஜைகள் செய்து அந்த விடயத்தை செய்து விடுவோம் என்று சொல்கிறான். ராமன் அது அனுமன் என்ன செய்கின்றார், அந்த மணலாலான லிங்கம் தானே என்று அதை நகர்த்தி பார்க்கின்றான், நகரவில்லை. ஒரு கையால் பலம் கொண்ட மட்டும் நகர்த்தி பார்க்கின்றான், நகரவில்லை. பிறகு இரண்டு கைகளாலும் அதை நகர்த்தி பார்க்கின்றான், முடியவில்லை. அனுமனுக்கான பலம் அவனுடைய வாளில் இருக்கின்றது. ஸோ வாளால் அதை சுற்றி பலம் கொண்ட மட்டும் அதை இழுத்து பார்க்கின்றான், அப்படியும் அந்த லிங்கம் நகராமல் இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் அவனுடைய வாள் அறுந்து விடுகிறது. அப்படி அருந்த வாள் 200 மைல்களுக்கு அப்பால் உசிலம்பட்டிக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் விழுந்ததாக ஒரு சின்ன ஐதீகம். ரைட்டா? அந்த இடத்துக்கு உசிலம்பட்டிக்கு முன்னாடி ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்குது. அதற்கு பேர் வாலாந்தூர் என்று பேர். வாலாந்தூர், வால் அருந்து விழுந்த நல்லூர் என்று அதற்கு பெயர். அது பின்னர் மருவி வாலாந்தூர், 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 வாலாந்தூர் அப்படி இப்படின்னு மருவி அது வாலாந்தூர் என்று ஆனதாக ஒரு சின்ன ஐதீகம் இருக்குது. இது தீர்க்கமான விடயம் அல்ல, இது ஒரு கருத்து. என்ன இதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய இதாக இருக்குது. அதனுடைய கம்பநாயனத்தை சுந்தரகாண்டத்தினுடைய நிகழ்வுகளை ரொம்ப அருமையாக அவர் சொல்லியிருந்தார். என்ன அதற்கு அவருக்கு வாழ்த்துக்கள். நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிய முயற்சியை ஐயா முயற்சி முயற்சி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.
நன்றிங்க.
சீதையை சிறை வச்சிருந்த இடம் தெரியுமா சார்?
மகாபாரதத்துல தான்.